Hi, hello friends, welcome back to my channel.
நாம் இப்போ பேக் சைடு எப்படி கட் பண்ணலாம்,
நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளியராக பார்த்தோம். இது நார்மலாக ஒரு பாடி ப்ளவுஸ் தான். நம்ம வந்து கிராஸ் கட்டிங்கோ எதுக்குமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நார்மலாக ஒரு வயசானவங்க வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸ் கேட்டால் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த மெத்தடு தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக்கு வந்து எப்போவுமே எல்லாருக்குமே சேம் மெஷர்மெண்ட்டு தான். நம்ம பேக் சைடு வந்து கட் பண்ணுறது, பின்னாடி முதுகு பின்னாடி நம்ம கட் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே சேம் சைஸு தான். பட் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துக்கிட்டு நம்ம டிஃப்ரெண்ட் ஆகும். வயசானவங்களுக்கு ஒரு மாதிரி, கொஞ்சம் யங்கஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி, அப்புறம் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிசைன் கேட்பாங்க. ஃப்ரண்ட்டில் கட்டிங் போட்டு கட் பண்ணுறவங்க, அடுத்து வந்து நார்மல் கட்டிங் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பிரின்சஸ் கட் கேட்பாங்க. ஸோ எல்லாருக்கும் பேக் சைடு வந்து சேம் தான். பட் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் நமக்கு வந்து வேறு மாதிரி மாறும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம வந்து பேக் நெக் அப்படியே கட் பண்ணிட்டோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நமக்கு கிளாத் இருக்கும். ரெண்டாக மடிச்சு போட்டிருப்போம் இல்லையா, அதில் ஆப்போசிட்டில் கிளாத் இருக்கும். ஸோ அதில் நம்மளோட ப்ளவுஸில் ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு எடுத்துகிட்டு ஸோ நம்ம தையலுக்கு, அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு மிச்சமாக நம்ம கீழே வச்சு நம்ம ப்ளவுஸை கரெக்டாக நம்ம வந்து எப்படி வந்து பேக் நெக் கட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு நேராக நம்ம தையலுக்கு போக எவ்வளவு இருக்குது, நம்மளோட ப்ளவுஸோட ஃப்ரண்ட் நெக்கு நீங்கள் பார்த்தாவே தெரியும் நம்ம எப்படி வச்சுருக்கோன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த சைஸில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் வந்துட்டு நம்ம தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். அந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருந்துச்சோ அது கீழே வரும், மேலே நம்ம வந்து தையலுக்கு ஒரு அளவு, அவ்வளவுதான். ஸோ நம்ம ஃப்ரண்ட்டில் முடிச்சாச்சு. இந்த ப்ளவுஸை நம்ம தச்சு முடிச்சிட்டாலே நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணி நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கட்டிங் போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து எதுவுமே கட் பண்ண போகிறது கிடையாது. அதாவது வந்து பட்டியோ எதுவுமே நம்ம இந்த ப்ளவுஸில் வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நார்மல் ப்ளவுஸு தான் அப்படின்றதுனால நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ணிக்காச்சு. நெக்ஸ்ட்டு ஆர்ம் ஹோல் சைடு மட்டும் நம்ம கட் பண்ணும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கர்வ் நம்ம உள்ளக்க வந்து கூடி கட் பண்ணிக்கிறணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு கூட நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் அதை கர்வாக உள்ளக்க கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளக்க கரெக்டாக அந்த அக்கிள்கிட்ட வரும் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் லைட்டாக நம்ம வந்து ஒரு கர்வ் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளை வாட்ச் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக அதெல்லாம் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு தான் தைக்கணும் அப்படின்னு, எனக்கு வயசானவங்களாம் இல்லையே, நான் எப்படி இந்த ப்ளவுஸை தச்சு வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் நீங்கள் யோசிக்கவே வேணாம். உங்களுக்கு குழந்தைங்க இருக்குங்க இல்லையா, ஸோ அந்த குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு கிராஸ் கட்டிங்கும் எந்த ஒரு கப் ஷேப்பும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் தச்சு பண்ணலாம். சேம் மெஷர்மெண்ட்டு தான் அவங்களுக்கும் நமக்கும். நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தைச்சு போட்டால், சட்டை தைச்சு போட்டால், அதாவது குழந்தைங்களுக்கு எப்படி நார்மலாக ஒரு சட்டை தைச்சு போடுவோம் அந்த மாதிரி தான் இதுவுமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடலாம். ஸோ வயசானவங்க நம்ம பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ அவங்க வந்து கிராஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம தச்சு கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து எல்லாமே ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக நம்ம அந்த ஆர்ம் ஹோல் மிடில் கரெக்டாக ரெண்டு இது, அதாவது நமக்கு இப்போ வந்து ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து 16னா நம்ம 8 வைப்போம் இல்லையா? ஸோ அந்த 8ல் பாதி நடுவால் 4 வரும் இல்லையா, தையலுக்கு போக 4. ஸோ தையலுக்கு போக 4ல் அந்த மிடில் பாயிண்ட் 4 இருக்கு இல்லையா? ஸோ அந்த 4ல் அந்த இடத்துல தான் நமக்கு வந்து கரெக்டாக அந்த கர்வுக்கு ஒரு 5 இன்ச் கொஞ்சம் உள்ளக்க கூடி கர்வ் பண்ணி நம்ம கட் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ அதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு வந்து பேக் சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏற்கனவே உள்ள கிளாஸில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம வந்து எப்படி வந்து நார்மல் சாதாரணமாக ஒரு கிராஸ் கட்டிங் எந்த இதுக்குமே இல்லாமல் எப்படி வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து எப்படி கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றதையும் இப்போ நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, இப்போ பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு நமக்கு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கை, இந்த துணியிலேயே நம்ம கைக்கும் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ சில சமயங்களில் நமக்கு வந்து கிளாத் வந்து பத்தாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணணும். ஸோ அப்படி நம்ம கட் பண்ண தொடங்கிட்டாலே நமக்கு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஓகே, இப்போ நம்ம அந்த மிச்ச கிளாத் இருக்குது இல்லையா, ஸோ அந்த கிளாத்தை வந்து நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். ஒரு ப்ளவுஸில் வந்துக்கிட்டு back side front side cut பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கிளாத்து இருக்கும் நாலாக மடிக்கிற மாதிரி. ஸோ அந்த கிளாத்தை நம்ம நாலாக மடித்து நம்ம வந்து நம்ம கைக்கு எவ்வளவு வேணும் அப்படின்றத மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆர்ம் ஹோல் கட் பண்ணோம் இல்லையா, ஸோ அது வந்து இதில் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணிக்கிறேன். அதோட ரவுண்டை வச்சு நீங்கள் அப்படி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம ப்ளவுஸோட கையை அப்படியே நம்ம அந்த கிளாத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம அந்த ஸ்டிச்சிங் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஸோ இப்போ இந்த கரெக்டாக நம்ம அந்த ஸ்டிச்சிங்கில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம மார்க் பண்ணியாச்சு. அதில் அப்படியே நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். கரெக்டாக நமக்கு வந்து ஒரு எஸ் ஷேப்பில் வந்து நம்ம அதை வந்து ட்ரா பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். நம்மளோட ஷோல்டர் கீழே நம்ம கை வந்து எப்படி இருக்கும்னா கரெக்டாக வந்து மேலே வந்து தூக்குன மாதிரியும், இங்கிட்டு உள்ளுக்கு போகும்போது அந்த அக்கிலுக்குள்ளே கொஞ்சம் வளைவாக போகிற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் நம்ம எப்போவுமே எஸ் ஷேப்பில் வந்து லைட்டாக இது பாதி இது வரும்போது அது அப்படியே அந்த பக்கம் கர்வ் மாதிரி போகணும்.
ஸோ இது வந்து ஒரு பாட்டியோட ப்ளவுஸ் அப்படின்றதுனால ஸோ அந்த ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணிட்டோம். ஸோ கை வந்து ஹைட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அது இப்போ இதுலேயுமே நீங்கள் பாருங்களேன், ஒரு லைட்டாக ஒரு எஸ் ஷேப்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரியே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக நீங்கள் வந்து அந்த கட்டிங் முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக இந்த இடத்துல தான் அதை தைக்கணும், இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தைப்போம் அப்படின்றதுக்காண்டி ஒரு ஸ்நாச் மாதிரி சின்னதாக நம்ம போட்டுக்கிறலாம். நம்ம இப்போ எந்தெந்த இடத்துலலாம் சின்ன சின்னதாக ஸ்நாச் போட்டு வச்சோம் பார்த்தீங்க இல்லையா? ஸோ தையல் நம்ம எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணோமோ அந்த இடத்துலலாம் ஒரு சின்ன ஸ்நாச் போட்டு வச்சோம். நம்ம கீழமே இடுப்பு பகுதியில் நம்ம மடிச்சடிக்கிறதுக்குமே இந்த பக்கமும் அந்த பக்கம் ஒரு ஸ்நாச் மாதிரி போட்டு மடிக்கும் போது நம்ம ஒரு ஸ்நாச் போட்டோன்னா உங்களுக்கு வந்து மடித்து அடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக வரும். கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச் மடிக்கும் போது ஈஸியாக வரும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த ஸ்நாச் கொடுக்காம ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் கொடுத்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம கையெல்லாம் கட் பண்ணது போக இந்த மாதிரி ஒரு கிளாத் வந்து நமக்கு வந்து மிச்சமாகும், கிராஸில் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கேலை மட்டுமே அளவு வச்சு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அதில் எத்தனை அதில் ஸ்கேல் அளவு வருமோ அத்தனை நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதுவே நமக்கு போதுமானதாக தான் இருக்கும், எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். கழுத்துக்கு நம்ம வந்து கொடுக்கணும் இல்லையா? கழுத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா மடித்து அடித்து உள்ளக்க தச்சு விடுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம அந்த கழுத்துக்கு கட் பண்ணி தைக்கிறதுக்கு இந்த கிளாத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை தாண்டி நமக்கு வேறு ஏதாவது அக்கல் சைடு பத்தாமல் இருக்குது, அப்புறம் கை வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஹைட் வைக்கணும் அப்படின்னா இதில் ஏதாவது கிளாத் இருந்தால் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் இந்த கிளாத்துக்கு ஒரு நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிளாத் நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம கழுத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும். அதாவது வந்து நம்ம கழுத்து மடித்து உள்ளே கடிப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அது ஒன்று தான் கிராஸில் இருக்கும். அதனால் நம்ம அதில் கிளாத் கட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக ஈவனாக கிடைக்கும். ஸோ அதை நம்ம மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீ நம்ம லைன் ட்ரா பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு லைன் ட்ரா பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு இன்ச் அந்த ஸ்கேல் அளவு என்னவோ அதை கொடுத்தாலே நமக்கு போதுமானது. நம்ம மடித்து கழுத்துக்கு வந்து பட்டி அடித்து தச்சு விட்டுறலாம், நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும்.
இப்போ இங்கே பாருங்கள், நம்ம கட் பண்ணி முடித்தது போக இது வந்து நம்ம கிராஸ் எதுவும் கட் பண்ணாததுனால ஸோ நமக்கு வந்து அந்த பேக்கு ஃப்ரண்ட்டு மடித்து தைச்சோம் இல்லையா, அதில் இருந்த மிச்ச கிளாத்து தான் இது. அவங்களோட கை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ எனக்கு பத்தலை, அதனால நான் என்ன பண்ணேன்னா மடிச்சடிச்சுக்கலாம் பாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி, அவங்களுக்கு தேவை ஹைட்டு, அதனால் நான் மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த கிளாத்லாம் போயிடுச்சா, இப்போ இப்படி ஒரு கிளாத்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த கிளாத்தை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம கரெக்டாக பட்டன் கொக்கி வைப்போம் இல்லையா, ஸோ அந்தோட ஹைட்டுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பட்டி தைக்கிறோம், சாரி நம்மளோட கொக்கி பட்டன் தைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு இதை ரெண்டாக மடித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த கிளாத்தில் வந்து நான் 3 இன்ச்சு வந்து எடுத்துக்கிட்டேன். பட்டிக்கு மடித்து அடிக்க நமக்கு வேணுன்றதுனால 3 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். அதுலேயே வந்து நம்ம ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்கேஸ் நம்ம அந்த பாட்டி தைக்கிற ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கிளாத் ரொம்ப அதிகமாகவே ஹைட் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கொக்கி வைக்கிறதுக்கு வந்து 2 இன்ச்சு வந்து கிளாத் வந்து இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஹைட்டு வந்து நம்மளோட கொக்கி வைக்கிற ஹைட்டு எவ்வளோ இருக்குது, ஃப்ரண்ட்டில் நம்ம கொக்கி வைப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு எவ்வளோ ஹைட்டு இருக்குது அப்படின்றதையும் மெஷர் பண்ணிக்கோங்க. வித்து வந்து 2 இன்ச்சு இருக்கணும். ஹைட்டு வந்து நம்ம ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சுச்சு. Thanks for வாட்சிங். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.